Hallelujah, praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் கர்த்தருக்குள் நலமாய் சுகமாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு இருப்பார். இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிக்கிறேன். வீண் மாயைகளை பற்றி கொண்டு பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன். உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். சத்ருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர். அல்லேலூயா. வீண் மாயைகளை பின்பற்றுகிறவர்களை நான் வெறுத்தேன். வீண் மாயை பின்பற்றுவாங்க. எல்லாரையும் நேசிக்கணும், எல் யாவரையும் நாம் நேசிப்பது நலமானது. இங்கே அவர் சொல்றார், வீண் மாயைகளை பின்பற்றுகிறவர்கள். வீண் மாயைன்னா அவசியம் இல்லாததெல்லாம் பின்பற்றி ஓடுவான். ஒரு ஆள் சினிமாவுக்கு போகிறான், அவன் சினிமா பற்றியே தான் பேசுவான். ஒரு ஆள் கேம்ஸ், அவன் கேம்ஸ் பற்றியே பேசுவான். அதே போல் ஒரு ஆள் பணம் சம்பாதி, பணம் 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 பணம்னு போவாங்க. அது அப்படி இப்படி நிறைய வகையான வீணான மாயை, அவைகளெல்லாம் நிரந்தரமானவைகள் அல்ல. நிரந்தரமற்றாதவைகளை பின்பற்றி போகிறவர்களை நாம் நேசிக்கிறதுங்கிறது அது சரியானதில்லை. அவர்களை நேசிக்கணும், பட் அவர்களை பின்பற்றி போவதனால தான் சொல்ல, வீண் மாயை பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுக்கிறேன், வெறுத்து கர்த்தரை நம்பியிருக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பெரிய இதுன்னா, இன்னைக்கு ஆன்மீகம், அதாவது ஸ்பிரிச்சுவல், ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள் இருக்கிறவர்கள், ஆவிக்குரிய உலகம் வேற, வெளியிருக்கிற உலகம் வேற. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிறவங்க வெளியே இருக்கிற என்ன சொல்றது மாயையானவர்கள், அவங்கெல்லாம் வந்து வெளியே ஒரு புகழை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஆவிக்குரியவர்கள் அவர்களால் வசீகரிக்கப்பட்டு அவங்க பின்னாடி ஓடுறாங்க தெரியுமா? இதுதான் ஆபத்தானது. அதுதான் தாவீது ரொம்ப அழகா சொல்றாரு, வீண் மாயையை பற்றி கொண்டிருக்கிற நான் வெறுக்கிறேன், நான் கர்த்தர் மேல் நம்பிக்கிறேன். அவங்கள நம்பி போறது, அவங்கள சார்ந்து போ, வீண் புகழ்ச்சிக்கு, மாயையான புகழ்ச்சி, மாயையான மேன்மை, மாயையான காரியங்களுக்கு போயிட்டு பின்னாடி நிற்காம கர்த்தரை சார்ந்திருக்கிற ஒரு அனுபவம். அல்லேலூயா. நான் கர்த்தரை தான் நம்பியிருக்கேன், உமது கிருபையில நான் மகிழ்கிறேன். நீங்கள் என் உபத்திரவத்தை பார்த்து என் வியாகுலத்தை எல்லாம் நீங்கள் அறிஞ்சிருக்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் என்ன சத்ருவின் கையில் கொடுக்கல. அல்லேலூயா. சில நேரங்களில் நமக்கு நம்ம வீக்காக இருக்கிறோன்னு சொன்னால் நமக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
நாம் வந்து குறைவுள்ளவர்களாக இருப்போம். படித்தவங்கன்னா முன்னாடி நிற்பாங்க, பணம் இருந்தால் நிப் நல்லா படிச்சிருந்தா நிற்பாங்க, நல்ல பணம் இருந்தால் நிற்பாங்க, நல்ல செல்வாக்குனா நிற்பாங்க. ஆனால் நாம் கஷ்டப்படும் போதோ குறைவுள்ளவர்களாக இருக்கும்போது நமக்கு நிற்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் பாதங்களை விசாலமான இடத்துல நிறுத்துவார். அல்லேலூயா. மேலான இடத்துல நீங்க ரொம்ப பின்தங்கி போயிருக்கிறீங்களா? நீங்க கர்த்தரை சார்ந்து வாங்க, கர்த்தரை பிடிச்சிட்டு வாங்க. அவர் உங்களை விசாலமான இடத்துல, உயர் ஸ்தலத்துல, உயர் தலங்களில உங்களை நிறுத்தி மேலான நிலைமையில கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். அல்லேலூயா. சில பேர் மேலே வரணுன்றதுக்கு அடுத்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான யுக்தியை கையாளுவாங்க. அப்படி எல்லாம் நம்ம தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார். அது நம்ம மேலே வரணுன்றதுக்காக ஆஹ் யுக்தியை சில பேர்கிட்ட அடுத்தவங்க காலில் விழுற மாதிரி ஜால்ரா போடுறதும், ஆஹ் என்ன சொல்லுவோம், வஞ்ச புகழ்ச்சி புகழ்வதும், அதே போல் அவங்க சொல்றதுக்கெல்லாம் எசைஞ்சு போடுறோம். அவங்க தப்பாக சொன்னால் கூட அதெல்லாம் தேவன் விரும்பாத விஷயம். தேவன் விரும்புகிற காரியங்கள் நம்ம இருப்பது ரொம்ப நல்லது. இப்போ எப்படி சொல்றது, அவங்களுக்கு இவங்க மேன்மை அடைவதற்கு என்னன்னா அடுத்தவங்க கிட்ட போய் நிற்க முடியும், அப்படியெல்லாம் போய் நிற்பாங்க. அப்படியெல்லாம் நின்று ஆஹ் சத்ருவின் கையில சிக்கி சீரழிவாங்க பாருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளையை, வீண் மாயைகளை வெறுத்து விடுங்க. புகழ் என்னைக்கும் ஒரு நிரந்தரமானதா இல்லை, பணம் நிரந்தரமானதா இல்லை, நம்மோடு இருக்கிற நண்பர்கள் நிரந்தரமானவங்களா இல்லையே, உறவுகள் எல்லாம் நிரந்தரமா இருக்காங்க. எல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு தேவையான நேரத்துக்கு தான் இருப்பாங்க, மற்றபடி யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லா காலகட்டத்திலேயும் எல்லா சூழ்நிலையிலையும் நம்மை மேலான இடத்திலே வைக்கிறவர் கர்த்தர் மாத்திரமே. அவர் சத்ருவின் கையிலிருந்து உங்களையும் என்னையும் விடுதலையாக்கி விசாலமான இடத்துல, மேலான இடத்துல, உன்னத ஸ்தானத்துல கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை விசாலமான இடத்துல உட்கார வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வீண் மாயைகளை எங்களை விட்டு அகற்றி போடுகிறவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை பலத்தால் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவே உம்மை ஸ்தோத்திரம். பார்க்கிற இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய உபத்திரவங்களை பார், எங்க ஆத்தும வியாகுலங்களை பார், வீண் மாயைகளை நாங்கள் வெறுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீங்க பார்க்குறீங்க, உம்மை நம்பி இருக்கிறது நீங்க பார்க்குறீங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை விசாலமான இடத்துல நிறுத்துங்க, உபத்திரவங்களுக்கெல்லாம் விலக்கி, எங்கள் சத்ருக்களுக்கு ஆண்டவரே விலக்கி எங்களை விசாலமான இடத்துல வைப்பீராக. பார்க்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.